சீமானவருடைய அரசியல் களம் என்பது தீர்ந்து போய்விட்டது. விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்ததற்கு பின்பு அவருக்கு பின்னால் பழைய மாதிரி இளைஞர்கள் திரள்வார்களா என்கிற சந்தேகம் அவருக்கே கூட வந்துவிட்டது. சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் பேசுறார். யாகவா முனிவரை பார்க்காத ஒரு தலைமுறைக்கு இன்றைக்கு ஒரு யாகவா முனிவராக அவர் தான் இருக்கிறாரு. மண்புழுக்கள் மாநாடு நடத்த போறார். அவர்களாம் அடிப்படையில் மண்புழுன்னு நம்ம சொல்லக்கூடாது, தமிழ் சமூகத்தினுடைய முன்னோர்கள் அவர்கள். எந்த ஆதாரம் இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே ஆமகரிக்கு என்ன ஆதாரம் இருக்கோ அதே ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அப்புறம் மண்புழு மாநாட்டுக்கு அடுத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஆழமாக குழியை வெட்டி நாம் தமிழர் கட்சியை புதைச்சிருவார். பிரபாகரன் இனவெறி அரசியலுக்கு எதிராக போராடினார். அதற்கு பதிலாக ராஜபக்சேயினுடைய இனவாத கோட்பாடு இருக்குல்ல, அதைத்தான் இவர் வந்து, அதாவது பிரபாகரன் படத்தை வைத்துக்கொண்டே ராஜபக்சேயின் அரசியலை செய்பவர் தான் சீமான். மனித நேயத்தை பண்பாட்டை கற்றுக் கொடுப்பது தான் தமிழ் தேசியம். நீ ரவுடிகளை உருவாக்க பார்க்கிறார். நாயக்கர் மகாலை உடைச்சிட்டா தமிழ் தேசியம் வந்துருமா? வரலாற்றில் நிகழ்ந்தது நிகழ்ந்தது தானே.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சீமான் அவர்கள் மாடுகளுடைய மாநாடு நடத்தி முடிச்சதுக்கு பிறகு இப்போ புதுசா ஒரு ஸ்டைல்ல ஒரு மாநாடு நடத்துறாரு. மரங்களோட பேசிக்கிட்டு மரங்கள் மாநாடு அப்படின்னு திருத்தணியில நடத்த போறதா சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க அதை?
சீமானவருடைய அரசியல் களம் என்பது தீர்ந்து போய்விட்டது. திரும்ப அவர் அரசியலிலே பெரிய அளவிலே வந்து எழுச்சி வருவதற்கான சாத்தியங்கள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது. விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்ததற்கு பின்பு அவருக்கு பின்னால் பழைய மாதிரி இளைஞர்கள் திரள்வார்களா என்கிற சந்தேகம் அவருக்கே கூட வந்துவிட்டது. எனவே இதையெல்லாம் முறியடிப்பதற்கு ஊடகங்களினுடைய கவனங்களை பெறுவதற்காக புதிது புதிதாக முயற்சி செய்கிறார். மாடுகளோடு போய் நான் வந்து பேச போறேன்னாரு. அது கூட ஒரிஜினல் கிடையாது. பழனி பாபா அவர்களுக்கு வந்து நீதிமன்றத்திலே ஒரு தடை இருந்தது. நீங்கள் வந்து மனிதர்கள் கூடும் இடத்தில் பேசக்கூடாது என்று, நீ குழப்பம் விளையுது உங்களால், சமூகத்தை சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலையுது என்று அவர்கிட்ட சொன்னபோது, அப்படியா மனிதர்களில் தானே பேசக்கூடாது என்று வேண்டுமென்றே மாட்டை கொண்டு வந்து நிறுத்தி வைத்து கொண்டு அவர் தான் அப்படி பேசினார். அது வேண்டுமென்றே அவர் என்ன செய்தார்னா, அந்த உத்தரவு தவறானது, ஜனநாயகத்துக்கு எதிரானது என்று சொல்வதற்காக வேண்டிய ஒரு வீம்புக்காக அதை செய்தார்.
ஒரு புரிதலுக்காண்டி
அதை அப்படியே காப்பி அடித்து நான் மாடுகளோடு பேசுகிறேன் என்று சொல்லி எங்கிட்ட கோனார் சங்கம் அந்த மாதிரியான யாதவர்கள் இந்த மாதிரி வந்து யாரெல்லாம் இருக்கிறார்களோ, மேய்ப்பர் சார்ந்த சமூகங்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கொஞ்சம் லைட்டாக உசுப்பேத்தி அதை ஒரு மீட்ரு போடுறதில் வல்லவராக இருக்கக்கூடிய சீமான் அதை செய்தார். இப்போது மரங்களோடு பேசுகிறேங்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஊர்வன பரப்பன கூட நான் பேசுவேன், யாகவா முனிவர் மாதிரி ஆயிடுவார். யாகவா முனிவர் வந்து நான் வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு சித்தரோட இப்போ தான் நான் பேசிட்டு வர்றேன் அப்படிம்பார் யாகவா முனிவர். நான் ஏற்கனவே ஐநூறு வருஷமாக இந்த ஊரில் தான் இருக்கேன் அப்படிம்பாரு. எதுலாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லையோ அதையெல்லாம் வந்து யாகவா முனிவர் பேசிட்டே இருப்பார். அவரை வந்து இந்த தலைமுறைக்கு தெரியாது. யாகவா முனிவரை பார்க்காத ஒரு தலைமுறைக்கு இன்றைக்கு ஒரு யாகவா முனிவராக அவர் தான் இருக்கிறாரு. சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் பேசுறாரு.
சில பேர் தன்னை வந்து ஞானிகள்னு சொல்லிக்கிட்டு சில கட்டுக்கதைகள் அடிப்பாங்கல்ல, அது நமக்கு வந்து நம்மளுடைய நம்பிக்கையோடு பேசுகிறவர்களுக்கு எப்படி சொர்க்க நரகத்துக்கெல்லாம் சீக்கிரமாக வழிகாட்டக்கூடியவர்கள். அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தில் ஏறி வைகுந்தத்துக்கே வழிகாட்டுவானா அப்படின்னு ஒன்று உண்டு. கூரை ஏறி கோழி தப்பிச்சிருச்சு, கூரை மேலே ஏறி பிடிக்கிறது கஷ்டம், அது அது பட படன்னு ரெக்கையை அடித்து பறந்துடும். இவன் ஏறி போய் பிடிக்க முடியாது அவனால், அந்த அளவுக்கு அவனுக்கு சத்து கிடையாது, ஆக்டிவான ஆள் கிடையாது. அப்படிங்கிறப்ப அவன் வந்து என்ன செய்யறதுன்னா, அதெல்லாம் விடு கோழி போனால் போயிட்டு போகுது, நம்ம எப்படி வானத்தில் ஏறி சொர்க்கத்துக்கு போகிறதுன்னு சொல்லி நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த காமெடியை தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. தேர்தல் அரசியலில் அவரால் வெல்ல முடியல. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து சீமான் என்ன பண்ண போறாருன்னா, மண்புழுக்கள் மாநாடு நடத்த போறாரு. அதுதான் விவசாயத்துக்கு ரொம்ப நாளாக உழுது, நம்ம உழுகிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய மண்புழுக்கள் தான் உழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களாம் அடிப்படையில் மண்புழுன்னு நம்ம சொல்லக்கூடாது, அவங்க நம்ம தமிழ் தமிழ் நம்ம தமிழ் சமூகத்தினுடைய முன்னோர்கள் அவர்கள். அதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்குது. எந்த ஆதாரம் இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே ஆமகரிக்கு என்ன ஆதாரம் இருக்கோ அதே ஆதாரம் என்கிட்ட இருக்குது என்று சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி அவர் நகர்ந்துக்கிட்டே இருக்கிறார். அப்புறம் மண்புழு மாநாட்டுக்கு அடுத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஆழமாக குழியை வெட்டி நாம் தமிழர் கட்சியை புதைச்சிடுவார். அவர் வாழுங்காலத்திலேயே அவரே தொடங்கி வைத்த கட்சியை அவரே முடித்து வைப்பதற்கான எல்லா வேலை திட்டத்தோடையும் அவர் இருக்கிறார்.
சவப்பெட்டி மாநாடு.
ஆமாம், அதனால் சீமானை பொறுத்த வரையில் அவருக்கு அரசியலில் எதிர்காலம் கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, உண்மையான தமிழ் தேசியத்தை அவர் பேசவில்லை. எந்த தமிழ் தேசிய அறிஞர்களுமே பெரியாரை நிராகரித்தவர்கள் அல்ல. தேவநேய பாவாணர்ல இருந்து எத்தனையோ தமிழ் அறிஞர்கள் வந்து யாருமே பெரியாரை நிராகரி, ஏன்னா பெரியார் அறிவு வெளிச்சத்தை உண்டாக்குவதற்காக பாடுபட்டார், பகுத்தறிவு உண்டாக்க பாடுபட்டார். சாதிக்குள்ளேயும் மதத்துக்குள்ளேயும் வந்து மூழ்கி கிடக்கிற மனிதர்களை, தமிழர்களை அறிவு படைத்தவர்களாக ஆக வேண்டும் என்றுதான் அவர் சொன்னார். சமயம் சார்ந்த தமிழ் இருக்கிறதே, ஏன் அறிவியல் தமிழ் இல்லை என்பதற்காக அவர் ஆதங்கப்பட்டார். அப்ப தமிழர்களை மேடேற்றுவதற்காக உழைத்தவர் தந்தை பெரியார். பெரியாரை தாண்டி சிந்திக்க முடிந்தால் ஒருவன் தலைவனாக இருப்பதற்கு தகுதி படைத்தவனாக ஏற்றுக்கொள்ளலாம். பெரியாரை தாண்டி எவனுமே சிந்திக்க முடியலையே. சீமான் வந்து மொழி அரசியல் செய்கிறாரு. இந்த மொழி அரசியல் என்பது ஏற்கனவே திமுக செய்த அரசியல் தானே, புதிய அரசியல் கிடையாதுல்ல. புதிய நீங்கள் கோட்பாட்டை எதை நீங்கள் என்ன புதிய கோட்பாட்டை வைக்கிறீங்க? நீங்கள் வந்து மும்பைக்கு வந்து இன்றைக்கு பாம பம்பாய் என்று அழைக்கப்படுகிற மும்பைக்கு நீங்கள் வந்து பாஜக காரருடைய அழைப்பின் பேரில் ஒரு முறை சென்றீங்க நீங்கள். அப்போ மராட்டிய மண்ணை வந்து மராட்டி தான் ஆளணும், மராத்தி தான் ஆளணும், வேறவன் ஆளக்கூடாது என்பது சிவசேனாவோட கொள்கை. அதை அப்படியே காப்பி பண்ணிட்டு வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆள வேண்டும் அப்படின்னா தமிழன் தான் ஆள்றான். அப்படின்னா இங்கிலீஷ்காரன் வெள்ளைக்காரனா வந்து ஆண்டுக்கிட்டு இருக்கான், இல்லை ஜப்பான்காரன் வந்து ஆள்றானா, இல்லை சீனாக்காரன் வந்து ஆள்றானா, இல்லை அப்படின்னு ஒரு ஒரு கட்டுக்கதையை அடிக்கிறார்.
தெலுங்குக்காரர்கள் ஆள்கிறார்கள் சொல்றாங்களே.
சரி, யாருக்கு யார் பிறந்தார்கள் என்கிற கணக்கை பார்ப்பதற்குல அது சாதியவாதிகளின் கணக்கா, சனாதனவாதிகளின் கணக்கா, தமிழர்களின் கணக்கா?
பிறப்பினால் உயர்வு தாழ்வு பாராட்டுவது என்பது தமிழர்களினுடைய பண்பாடு அல்ல, அது சனாதனத்தினுடைய கூறு. இப்போ நம்ம சீமான் அவர்கள் வந்து மைக்கில் பேசுகிறாரு, மைக்கு கண்டுபிடிச்சவன் தமிழனா? சீமான் வந்து ஒரு சொகுசு காரில் பயணிக்கிறாரு, அதை கண்டுபிடித்தவன் தமிழனா? அப்போ தமிழனுடைய பாரம்பரியப்படி நீ வரணும்னா மாட்டு வண்டியில் தானே வரணும். நீ மாநாட்டுக்கு எதுக்கு காரில் வர்ற? நீ வரக்கூடாது. நீ போட்டிருக்க ஷூ வந்து தமிழர்கள் கண்டுபிடித்ததா? நீ ஒரு மரக்கட்டையில் ஒரு செருப்பு போட்டுக்கிட்டு வரலாம்ல நீனு. சரி, அப்போ நீ போட்டிருக்கிற உடைகளாவது தமிழர்கள் கண்டுபிடித்தார்களா? நீ கோவணம் கட்டிட்டு வர வேண்டியதானே? அப்போ இது எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. எதெல்லாம் நடைமுறைக்கு அறிவியல் உலகத்தை வந்து இன்றைக்கு வந்து உலகத்தினுடைய உலகத்தையே இன்றைக்கு அறிவியல் தான் ஆள்கிறது. உலகம் ஒரு கிராமமாக மாறிவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவியல் கண்டுபிடிப்பு. ஒரு காலத்தில் நம்ம வீடுகளில் வந்து பெண்கள் வந்து மாவு அரைப்பதற்கு பார்த்தீங்கன்னா தள்ளி விட சொல்லி ரெண்டு ரெண்டு தான் சுற்றுறதுக்கு கை வலிக்கும். அப்போ மாவாட்டுவதற்கு ஒரு பெரிய பாறாங்கல் மாதிரி கிடக்கும் ஒரு வீட்லையும், அதை வந்து அசைக்கவே முடியாது, அப்படி இருக்கும். இன்றைக்கு கிரைண்டர் சுவிட்சை போட்டால் ஓடுது ஓடுது.
அரைச்சு தருது நம்ம
அம்மியை போட்டு இழுத்து அரைச்சாங்க.
மிக்சி.
உடல் உழைப்பிலே இருந்து விடுதலை செய்கிறது அறிவியல் விடுதலை செய்கிறதா இல்லையா? தெரு தெருவா போய் காடு கண்ணியில் போய் சுள்ளி பறக்கிட்டு வர்றதுன்னு சொல்லுவாங்க, விறகு பறக்கிட்டு வர்றதை. அப்படித்தானே பெண்கள் இருந்தாங்க. நான் போய் ஆத்தங்கரைக்கு ஊருக்கு அப்பால போய் மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் போய் நீர் எடுத்துகிட்டு வந்தாங்க, குடிநீரை. இன்றைக்கி வீட்டுக்குள்ளே குழாயில் வந்து தண்ணீர் வருதுல. அறிவியல் எல்லாத்தையுமே இலகுவானதாக மாற்றி இருக்கிறது. இன்றைக்கு அறிவியலை நோக்கி இந்த மனிதர்கள் நகர்வதா?
சரி, நான் இப்படி கேட்குறேன்.
கடந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, முன்னோர்கள் நான் என்ன கேட்குறேன், இப்போ மிகப்பெரிய மாபெரும் மன்னர்கள்லாம் இருக்காங்களா, கடையேழு வள்ளல்கள், பாரி, இந்த மாதிரிலாம் மன்னர்கள்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் ஃபேனில் இருந்திருக்காங்களா, ஏசியில் இருந்திருக்காங்களா, கார் பயன்படுத்தி இருக்கிறாங்களா? சொகுசு வாழ்க்கையில் இன்றைக்கு நாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிறிய, நான் கேட்குறேன், ஒரு மின்சார விளக்கை பயன்படுத்தி இருக்கிறாங்களா? நீங்கள் மிகப்பெரிய, நீங்கள் பழைய திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மன்னர்கள் வாழ்க்கை பற்றிய திரைப்படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அரண்மனையை சுற்றி தீவட்டி தடியங்க நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தீபத்தை ஏந்துறது மாதிரி ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அங்கங்கே விளக்கு இருக்கும், திரைச்சீலையெல்லாம் இருக்கும். அப்போ விளக்கு என்பது வந்து ஒரு மனிதன் தீப்பந்தத்தை ஏந்துனா தான் விளக்கு. இந்த வாழ்க்கையை போய் நம்ம வாழ முடியுமா? திரும்ப போய் வாழ முடியுமா? நம்ம முன்னோர்கள் ஒன்று முட்டாள்கள் அல்லங்கிறான். இப்படி சொல்றவன் தான் முட்டாள். அறிவியல் வளர்ச்சியில் தானங்க எல்லாமே மாறி இருக்கிறது. சாலைகள்
சரி சார், சரி சார், நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அறிவியல் வளர்ச்சியில மிக்சி வந்திருக்கு, கிரைண்டர் வந்திருக்கு, எல்லாமே ஓகே. ஆனா அவர் ஒரு பாயிண்ட் சொல்றாரு, அவங்கள மாதிரியான தமிழ் தேசியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எல்லாத்தையுமே எளிமை பண்ணதுனால இப்போ வந்து அது உடற்பயிற்சியே இல்லாம சொகுசு வாழ்க்கை வாழ்றதுனால நோய்கள் பெருகிருச்சு.
அது வேற சப்ஜெக்டு. அதுக்கு தான் ஜிம்முக்கு போகிறாங்கல்ல, அதுக்கு ஜிம்முக்கு போகிறான், காலையில் வாக்கிங் போகிறேன், ரன்னிங் போகிறேன். உடலை வந்து உறுதி செய்வதற்கு வேறு ஏற்பாடு இருக்கிறது.
அதனால அதுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. இப்போ சீமான் வந்து எந்த வேலைக்கு போகிறாரு? அவர் எப்படி உடம்பு கட்டு மஸ்தாக வச்சிருக்கிறாரு? அறுபது வயசுக்கு மேலாகி போச்சு சீமானுக்கு.
ஜிம்முக்கு போறாரு.
ஜிம்முக்கு போகிறாருல. அப்போ சீமானுக்கு ஜிம்முக்கு போகிற அளவுக்கு அறிவு இருக்குல்ல, அந்த அறிவு எல்லாருக்குமே இருக்குது. அதெல்லாம் பிரச்சனை. அது கடந்த காலத்திற்கு மனிதர்களால் போக முடியாது. ஆதி மனிதனுடைய வாழ்க்கையில் இலதலையை கட்டிக்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். அப்படின்னு நம்ம ஒரு நாலு இலையை வாங்கி கீரையெல்லாம் வாங்கி இடுப்பில் கட்டி, ஜட்டிக்கு பதிலாக நம்ம இடுப்பில் கட்டி ஒரு ஒரு கீரை கட்டை வாங்கி டெய்லி இருபது ரூபாய்க்கு கீரை கட்டை வாங்கி முன்னாடி பின்னாடி தொங்க போட்டுக்கிட்டு போனால் நல்லா இருக்குமா? மாடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிடாதா? மறுபடியும் மறுபடியும் நிர்வாணம் வந்தன அலையணும். இதெல்லாம் வந்து கற்றுக் கொடுப்பதற்கான பண்பாடாக நான் கேட்குறேன். தமிழர்களினுடைய அறத்தை நம்ம வந்து பின்பற்றலாம், தமிழர்களுடைய இலக்கியத்தை போற்றலாம், தமிழர்களுடைய மேன்மைகளை பேசலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லக்கூடிய மேன்மைகளை பேசலாம். அதுக்கு பதிலாக தெலுங்கு பேசுகிறேன் பூரா எனக்கு எதிரி, இதுவா தமிழ் தேசியம்? கன்னடம் பேசுகிறவனை பூரா வந்து அவன் ஆளக்கூடாது, இந்த மண்ணில் வாழக்கூடாது அப்படிங்கிறிய. அப்போ ஈழத்தமிழர்கள் உலகம் பூரா பரவி கிடக்குறேன், அப்போ அவனுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவியா? எல்லா இடத்துலையுமே கமலா ஹாரிஸை வந்து அதிபராக்கணும்னு பேசுகிறாங்க, இந்திய வம்சாவளியை சேர்ந்தது. அப்போ அவன் வந்து இனவாத அடிப்படையில் வேறு மண்ணிலே பிறந்தவர்கள் அந்த வம்சாவளியை சேர்ந்தவர்கள் ஆளக்கூடாதுன்னு அவங்க சட்டம் போடுவாங்களா?
அதான் இங்க அங்க இருக்கிற ஒரு சீமான் பண்ணிட்டு இருக்காருல்ல.
அதாவது உலகம் முழுக்கவே மனிதர்கள் ஓரிடத்திலே வாழ்வது என்பது நடைமுறை சாத்தியம் இல்லை. நாடோடி இனக்குழுக்களாக தான் மனிதர்கள் இருந்திருக்கான். இப்போ எங்கள் ஊரில் நான் குடியிருக்கிறேனா, என்னுடைய கிராமத்தில் நான் குடியிருக்கிறேனா? இல்லை, தலைநகரை நோக்கி நான் வந்திருக்கேன். ஏன் நான் தலைநகரை நோக்கி வர்றேன் அப்படின்னா, நான் கற்றுக்கொண்டிருக்கிற கல்வி, நான் தெரிந்து வைத்திருக்கிற செய்திகள், நான் கற்றுக்கொண்ட கலைகள் எதையுமே நிரூபிப்பதற்கான இடமாக ஒரு கிராமத்தில் வாய்ப்பு இருக்காது, வசதி இருக்காது. அப்போ எல்லாருமே இடம்பெற சீமான் அவர்கள் தன்னுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய அரணையூரில் அவர் பேசுகிற தமிழ் தேசிய கோட்பாட்டை நிறைவேற்றுகிற விதமாக ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு மரங்களோட பேசிக்கிட்டு அவர் அங்கேயே இருந்திருக்கலாமே. அவர் எதுக்கு வந்து சினிமாவுக்கு இங்கே வந்தார்? ஏன்னா நம்ம முன்னோர்கள் யாராவது சினிமாவை வந்து கருவியை கண்டுபிடிச்சானா, கேமரா கண்டுபிடிச்சானா? இல்லை இல்லை. அப்போ நீ அங்கேயே இருந்திருக்கலாமே அவர். அப்போ எல்லாருமே இடம் பெயர்ந்து கொண்டே இருக்கிறான். படித்தவர்கள் மாநகரங்களுக்கு வருகிறார்கள், அதிகம் படித்தவர்கள் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, உலகம் முழுக்க பரவி கிடக்கிறார்கள் தமிழர்கள். அப்போத்தானே வந்து சென்றிடுவீ சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்துங்கு சேர்ப்பீர். எல்லா திசைகளிலும் பயணம் பண்ணாதான் ஒருத்தனுக்கு நாகரிகம்னா என்னன்னு தெரியும். கடல் வாணிபத்தை வந்து எப்படி கற்றுக்கொண்டான். அப்போ எல்லாவற்றிலையுமே மேன்மைகளை வந்து கற்றுக்கொள்வது தவறு இல்லை. ஆனால் இவர் பேசுகிற அரசியல் என்பது இனவாத அரசியல். பிரபாகரனுடைய படத்தை காட்டிக்கொண்டு அரசியல் செய்து கொண்டே பிரபாகரன் இனவெறி அரசியலுக்கு எதிராக போராடினார். அதற்கு பதிலாக ராஜபக்சேயினுடைய இனவாத கோட்பாடு இருக்குல்ல, அதைத்தான் இவர் வந்து, அதாவது பிரபாகரன் படத்தை வைத்துக்கொண்டே ராஜபக்சேயின் அரசியலை செய்பவர் தான் சீமான். இனவெறிக்கு எதிரான அரசியலை செய்வதற்கு பதிலாக இனவெறியவே தன்னுடைய அரசியல் கோட்பாடாக வைத்துக்கொண்டு மக்களை முட்டாளாக்குகிற வேலையை செய்கிறார். திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் வீழ்ந்தோம் பாரு. நீ வடநாட்டுக்கு போய் ஒரு முறை போனாதான் தெரியும் இங்கே இந்த இங்கே இருக்கக்கூடிய சாலை வசதிகளோ, இங்கே இருக்கக்கூடிய உள்கட்டமைப்புகளோ, ஆரம்ப சுகாதார நிலையங்களோ, இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களோ எதுவுமே அங்கே இல்லை. தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய வளர்ச்சியை வட மாநிலங்கள் பெறுவதற்கு இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் அவர்கள் உழைக்கணும். அப்போ தமிழ்நாட்டினுடைய நவீன சிற்பியாக நம்மளுடைய முன்னோடிகளாக இருந்த தலைவர்கள் இந்த மண்ணை உருவாக்கி இருக்கிறாங்க. அது காமராசராக இருக்கலாம், அது கலைஞராக இருக்கலாம், அண்ணாவாக இருக்கலாம், எல்லா தலைவர்களும் உழைத்திருக்கிறாங்க.
பெரியார்
அந்த உழைப்பிலே தான் நீங்கள் மேடை ஓட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மேடை பேச்சை கற்றுக் கொடுத்ததே திராவிட இயக்கம் தானே. அதனால் ஒரு கற்பிதமான ஒன்றை உருவாக்கி மூட நம்பிக்கைகளுக்குள்ள மறுபடியும் போகிறதுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா மாயோனுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு போடுறாரு கிருஷ்ண ஜெயந்தியை. அவர் ஒரு வேற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. நம்ம ஆணவ படுகொலைன்னு சொன்னால் குடிப்பெருமைங்கிறார் அவர்.
குடிப்பெருமை கொலை.
குடிப்பெருமை குறைங்கிறார். அப்போ வார்த்தையை மாற்றி போட்டால் போதும் ஒருத்தன். அப்போ தமிழை இன்னொரு தமிழனை வெட்டலாம்ங்கிறத அவர் ஏற்றுக்கிறாரு. ஆணவ படுகொலை கண்டிக்கணும்ல. இப்போ எல்லாருமே தமிழர்கள்னா இல்லைங்க, இப்போ எல்லாருமே தமிழர்கள்னா வெட்டுப்பட்டு இறந்த கவின் தமிழன், வெட்டியவனும் தமிழன் தானே.
மலத்தை மலத்தை என்ன மொழியில சொன்னா என்ன?
அப்போ பகைவன் எங்கே இருக்கான்? நமக்கு சாதி தானே பகை. கவினை வெட்டுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க உணர்வை, அருவாள் தூக்குகிற உணர்வை தந்தது சாதி உணர்வு தானே. சாதியை ஒழிக்காமல் எப்படி தமிழ் தேசியம் வரும்? அப்போ ஆணவ படுகொலையை ஒழிக்க முடியலைன்னா என்ன காரணம்? சாதியை ஒழிக்க முடியலைன்னு தானே காரணம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய குழப்பங்கள் என்னவாக இருக்கிறது, கோளாறு என்னவாக இருக்கிறது, குற்றங்கள் என்னவாக இருக்கிறது, அதை களையாமல் கருணாநிதி வந்து அவர் அங்கேருந்து வந்தார், தெலு ஆந்திராலேருந்து வந்தார், ஆந்திராலேருந்து வரதை கூட்டிகிட்டு வந்திருக்காரு, முன்னோர்களை தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. வாய்க்கு வந்த பொய்களை சொல்வது. இப்போ இதே மாதிரி தான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறான், சீமான் அவர்களுடைய முன்னோர்கள்லாம் கேரளாவில் இருந்தாங்க, அவரே ஒரு மலையாளி தான், பஞ்சம் பிழைக்கிறதுக்கு தான் தமிழ்நாட்டுக்கு வந்தார்னு சொல்கிறான். இதுவா அரசியல்? யார் யாருக்கு பிறந்தார்கள், யார் எங்கிருந்து வந்தார்கள் என்பதல்ல, தமிழ்நாட்டுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள், தமிழ் மண்ணுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள், அதுதான் வரலாறு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே வந்து சட்ட நகலை எரித்து விட்டு சிறைக்கு சென்றவர் யாருன்னா காமராசனும் கா காளிமுத்தும். காளிமுத்து மறைந்ததுனாலேயே அவருக்கு சீமானுக்கு அவர் மாமனார் ஆகிட்டார் பின்னாடி. அந்த காளிமுத்தோடு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே கைது செய்யப்பட்டு சிறையிலே இருந்த நா காமராசனுக்கு தாய்மொழி தமிழ் கிடையாது, கன்னடம். அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே வீரராக கைது செய்யப்பட்டிருக்காரு. தமிழினுடைய ஆகச்சிறந்த கவிஞராக இருக்கிற கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்கு தாய்மொழி தமிழ் கிடையாது, உருது. தமிழுக்கு அவர்தான் ஆகச்சிறந்த பங்களிப்பை தந்திருக்கிறார். கீழடியினுடைய நாகரிகத்தை கண்டுபிடித்தவன் தமிழன் கிடையாது, ஓம் பாஷையில சொன்னான். ஆனால் அவர்கள் தான் அந்த பண்பாட்டை இந்த உலகத்திற்கு அறிவித்திருக்கிறார்கள். கரிசல் இலக்கியம் தந்த மாமேதை கி ராஜநாராயணன் பிறப்பால் தமிழர் கிடையாது, ஓங்கனே ஓங்கனதை ஓன் கதைப்படி சொன்னான். நிலத்தின் அடிப்படையில் நாம் தமிழர்களை பார்க்கிறோம், நீ வந்து அவர்களுடைய பூர்வீகத்தின் அடிப்படையில் பார்க்குற. இப்போ முன்னோர்கள் யார், அதுக்கு முன்னோர்கள் யார், இதைத்தான் பிஜேபிக்காரன் கேட்குறான். இவன் என்ன சொல்கிறான், மதுரையில் நின்றுக்கிட்டு இந்த சீமான் வந்து நாயக்கர் மகால் இருக்கிறது, பாண்டியனுக்கு வந்து அரண்மனையை காணா, நாயக்கர் மகால் இருக்கிறது அவமான சின்னம், இடிச்சு நொறுக்கணுங்கிறான்.
அது அவமான சின்னம்.
இதே தான் தாஜ்மஹாலுக்கு கீழே சிவன் கோயில் இருக்கு, இடிச்சு நொறுக்கணும் அவன் சொல்றான். அப்ப மதவாதத்தின் பெயரால் கடந்த காலத்து பிற்போக்குத்தனங்களுக்கு ரவுடிகளை தயாரிக்கிற வேலைகளை மதவாத பாஜக செய்வதைப் போலவே தமிழ் தேசியத்தின் பேரால ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கு கடந்த கால பெருமைகளை பேசி நிகழ்காலத்திலே ஆண்ட பரம்பரை என்கிற பெருமிதத்தை ஊட்டி இவங்களை பொலிட்டிக்கல் ரவுடிஸாக மாற்றுறதை எப்படி நாம் தமிழ் தேசியமாக கொண்டாட முடியும்? மனித நேயத்தை பண்பாட்டை கற்றுக் கொடுப்பது தான் தமிழ் தேசியம். நீ ரவுடிகளை உருவாக்க பார்க்குற, நாயக்கர் மகாலை உடைச்சிட்டா தமிழ் தேசியம் வந்துருமா? வரலாற்றில் நிகழ்ந்தது நிகழ்ந்தது தானே. வரலாற்றை வாசிக்க முடியும், வசிக்க முடியுமா வரலாற்றில் போய்? நிகழ்ந்தது நிகழ்ந்தது தான். முகலாயர்கள் எண்ணூறு ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சாங்க, அதுக்கு என்ன செய்ய முடியும் இப்போ? அதுக்காக நம்ம அரபு நாட்டில் போய் போர் எடுத்து போர் எடுக்க முடியுமா போய்? விஜயநகர பேரரசு வந்துட்டாங்க ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ ஆந்திராவுக்கு வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள்லாம் நாம் தமிழர் கட்சிக்காரனை பூரா ரெடி பண்ணிட்டு போய் வில்லு வேலு அம்பெல்லாம் விட முடியுமா நம்ம போய்? விஜயநகர பேரரசில் சந்திரபாபு நாயுடு மேலே போய் வில்லை ஏவ முடியுமா? அப்போ போய் அந்த காலத்தில் உங்கள் முன்னோர்கள்லாம் வந்திருக்காங்க எங்கள் ஊருக்கு படையெடுத்து அப்படின்னு சொல்ல முடியுமா? வரலாற்றில் நிகழ்ந்தது நிகழ்ந்தது தான். அதை குறித்தெல்லாம் இப்போ பேசுவது, இப்போ வன்முறையை தூண்டுவது, இப்போ இனவாதத்தை தூண்டுவதெல்லாம் அரசியலில் சேராது. நிகழ்கால பிரச்சனை என்பது என்ன? ஐம்பது சதவீதம் ட்ரம்ப் வரி விதிக்கிறான்னா நாம் வந்து தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறான், திருப்பூர் பனியன் தொழிலாளர்கள், இளைஞர்கள் வேலை வாய்ப்பை இழக்கிறான், கல்வி மறுக்கப்படுகிறது, நீட்டின் வழியாக தமிழ்நாட்டிலே இருந்து மருத்துவர்கள் உருவாவதை தடுக்க பார்க்கிறேன் என்று நிகழ்கால பிரச்சனைகளை தீர்ப்பதற்குத்தான் அரசியலே தவிர, அந்த காலத்தில் என்ன செஞ்சான் தெரியுமா, இந்த மண்ணை இந்த கோட்டையில் இருந்தான் தெரியுமா, அவன் அப்படி இருந்தான் தெரியுமா, இவன் இப்படி, நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற தலைமை வரலாறே பாதி வரலாறு நமக்கு தெரிய மாட்டேங்குது. கட்டுக்கதைகளையோ பழைய கதைகளையோ பேசிக்கொண்டு நிகழ்காலத்தினுடைய இளைஞர்களுடைய ஆற்றலை அரசியலை வீணடிக்கிற வேலையை தமிழ் தேசியத்தின் பெயரால், போலி தமிழ் தேசியம், உண்மையான தமிழ் தேசியம் இல்லை, போலி தமிழ் தேசியத்தின் பெயரால் சீமான் நிகழ்த்தி காட்டார். அவர் மரங்களோடையே பேசட்டும், மரங்களுக்கு வாக்குரிமை வருகிற போது சீமான் முதலமைச்சர் ஆவார்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார். அரசியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா Vaagai Tamilஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மிகப்பெரிய வலிமை.